சிவாய நம. இன்னைக்கு தந்திரம் 2ல் பாடல் 488 பார்க்கலாம். குயிர்குஞ்சு முட்டையை காக்கை கூட்டு இட்டால் அயிர்ப்பு இன்றி காக்கை வளர்க்கின்றது போல் இயக்கு இல்லை போக்கு இல்லை ஏன் என்பது இல்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறே. குயில் வந்து அதோடைய முட்டையை வந்து காக்காவோட கூட்டில் போய் போட்டுரும். காக்காவும் வந்து இது என்னுடைய முட்டை, என்னுடைய குஞ்சு அப்படின்ட்டு அதை நல்லா பாதுகாத்து அதை பொரிக்கிற வரைக்கும் அதை நல்லா பாதுகாத்துக்கும். அது என்னுடைய குஞ்சுன்னே அது ஒரு மயக்கத்திலே வந்து அது இருக்கும். அதே மாதிரி தான் வந்துட்டு இறைவன் வந்து ஒரு உயிரை வந்து தாயின் கருவறையில் வந்து சேர்த்துடுறாரு. அந்த தாயும் வந்து 10 மாதம் வந்து கருவுக்குள்ளே வந்து என் குழந்தை வளருது அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய வந்து நல்லபடியாக வளர்த்தெடுக்கிறாங்க. வளர்ந்த பிறகும் வந்துட்டு அந்த குழந்தைய வந்து அந்த குடும்பமே வந்துட்டு சீராட்டி பாராட்டி என் குழந்தை, என் மகன், என் மகள் அப்படின்ட்டு சொல்லி வளர்க்குறாங்க. இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். இதில் வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த உறவுகள் இருக்குதுல்ல, என் மகன், என் அம்மா, என் அப்பா, என் கணவன், என் மனைவி, இது எதுவுமே வந்து உண்மை இல்லை, இது எல்லாமே ஒரு மாயை அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்ல வர்றாங்க. நம்ம இந்த மாயையை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா ஒரு கதை ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம் நம்ம. ஒரு நாள் வந்துட்டு நாரத முனி போயிட்டு பெருமாள் கிட்ட வந்து கேட்குறாராம், பெருமாளே எனக்கு மாயைனா என்ன, எனக்கு கொஞ்சம் விளங்க வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. பெருமாள் வந்து சரி வா உனக்கு நான் விளங்க வைக்கிறேன், நம்ம 2 பேரும் போகலாம் அப்படின்ட்டு ஒரு நதிக்கரைக்கு வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிறப்போ சொல்கிறாரு, நீ வந்து ஒரு 3 தடவை அந்த நதியில் போய் மூழ்கி எந்திரிச்சிட்டு வா, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்றாரு. இவரும் நதிக்கு போகிறாரு, 2 தடவை மூழ்கி எந்திரிக்கிறாரு. எதிர்க்க பெருமாள் இருக்காரு. 3வது தடவை மூழ்கி எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கிறப்போ வந்து அவர் ஒரு அழகிய பெண் போல ரூபம் தரிச்சிடுறாரு. எதிர்க்க பார்த்தா ஒரு இளவரசர் வர்றாரு. 2 பேருக்கும் பார்த்ததும் வந்து காதல் வந்துடுது. 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த நாட்டுக்கு வந்து ராஜா ராணியாக மகிழ்ச்சியோடு வந்து அவங்க வாழ்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து வந்துட்டு நம்ம இந்த நதிக்கரைக்கு வந்து ஒரு பிக்னிக் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு அவங்க குடும்பமாக வர்றாங்க. நதியில் விளையாடிக்கிட்டே இருக்கிறப்போ வந்து நதியில் வந்து வெள்ளம் வந்துடுது. கணவன் குழந்தைகள் எல்லாருமே அடிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த அம்மா வந்து ஒரே அழுக, என்னுடைய கணவன் குழந்தைகள் எல்லாமே நதி வெள்ளத்தில் போயிட்டாங்களேன்னு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அழுகிறப்போ வந்து அவங்களுடைய தோலை பிடிச்சி யாரோ வந்து குலுக்குறாங்க, நாரதா முழிச்சுக்கோ, இது எல்லாமே வந்து கனவுல, இதெல்லாமே மாயை அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து நாரதருக்கு வந்து ரியலைஸ் ஆகுது, இது எல்லாமே மாயை தான் அப்படின்னு. இப்போ வந்து நம்ம வந்துட்டு இந்த நாரதரோட பொசிஷனில் நம்மளை நம்ம இங்கே பொருத்தி பார்த்துக்கணும். நம்மளை சுற்றி இங்கே இருக்கிறது வந்து நம்ம உறவுகள், இங்கே இருக்கிற பொருட்கள், நம்மளுடைய பந்தங்கள், நமக்கு இருக்கிற ஒரு உரிமைகள், இது எல்லாமே வந்து ஒரு மாயை தான், இது எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இதுதான் வந்து இதுக்கான பொருள். இங்கே நம்ம இன்னொன்று வந்து புரிஞ்சுக்கணும், இங்கே காலம்ங்கிற கான்செப்டே கிடையாது. காலம்ங்கிறது வந்து மாயை தான். நாரதருக்கு வந்து அங்கே அவ்வளோ விஷயம் நடந்திருக்குது. அவர் கல்யாணம் பண்ணி குழந்தைங்க பிறந்து வளர்ந்து நாட்டெல்லாம் ஆட்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து உண்மையாக வந்து அவரை வந்து எங்கே பெருமாள் கூட அந்த நதிக்கரையில் நின்னாரோ அங்கேயே அதே இடத்துல தான் நின்றுட்டுருக்காரு. இங்கே காலம்ங்கிறது வந்து மாயை தான் அப்படின்ட்டு இந்த கதையில் வந்து நமக்கு வந்து புரிய வைக்கிறாங்க.
நம்ம எல்லாருமே இந்த மாயைக்குள்ளே தான் இருக்கோம். நம்ம வந்து இந்த மாயையில் இருக்கிற பற்றுகளை வந்து நம்ம எப்படி விளக்குறது? நம்ம அதுக்காக வந்து எல்லாரையும் விட்டுட்டு நம்ம சாமியாராக வந்து நம்ம போகணும்னு வந்து அவசியம் கிடையாது. கொஞ்சம் நம்ம வந்து டிட்டாச்சாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து நமக்கு திருவள்ளுவர் வந்து அழகாக வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, எப்படி வந்து இந்த பற்றுகள்லேருந்து நம்ம வந்து வெளிவர முடியும்னு. அந்த குறள் ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம் நம்ம. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அதாவது நம்ம யாரை பற்றணுமா, யாருக்கு வந்து எந்த பொருள் மேலேயும் எந்த ஒரு நபர் மேலேயும் யார் மேலேயும் பற்று இல்லாமல் இருக்கோ அந்த முதல்வனான அந்த இறைவனை வந்து நம்ம பற்றணும். அப்படி நம்ம பற்றுறப்போ இந்த உலகத்தில் இருக்கிற பற்றுகள் வந்து எல்லாமே வந்து தன்னை போல போயிடும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் குறிப்பிடுறாங்க. இப்போது நீங்கள் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு இந்த உலகத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் இருப்பாங்கல்ல, உங்களுடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி சகோதரன் நண்பன் யாராக வேணால் இருக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்பர் 1 பிளேஸை வந்துட்டு அவங்க வந்து அவங்கள அங்கேருந்து இறக்கிட்டு நம்பர் 1 இடத்துல வந்து பற்றே இல்லாத குற்றமற்றவனான அந்த இறைவனை வந்து நம்ம அங்கே நிறுத்தணும். அங்கே நிறுத்துகிறப்போ அந்த இறைவனை வந்து நம்ம அந்த இறைவனை முதல் நிலைப்படுத்தி நம்ம ஒரு செயல் செய்கிறப்போ அந்த இறைவன் வந்து பின்னால் நமக்கு பற்றுகள் ஏற்படாமல் வந்து நம்மளை வந்து ஒரு நற்கதிக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நன்றி.